இன்றைய நண்பன் நிகழ்ச்சிக்காக நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னை பெரம்பூர்ல அமைந்திருக்கக்கூடிய மணிகண்டன் அவர்களுடைய இல்லத்துக்கு தான் வந்திருக்கோம்.
பூஜா அவர்களோட.
அவர் வளர்க்கக்கூடிய செல்லப்பிராணி ரொம்ப சிறப்பானது. இது வரைக்கும் நிறைய பேர் வந்து அந்த செல்லப்பிராணியை பார்த்திருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த செல்லப்பிராணியை வாங்க போய் பார்க்கலாம். வணக்கம் மேம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பூஜா.
சரி, உங்க பேர் சொல்லுங்க.
புஷ்பலக்ஷ்மி.
சரி, எப்பவுமே வந்து Beagle அப்படின்ற பிரீட் வந்து ரொம்ப குட்டியா இருக்கும். உங்களுக்கு ஏன் இந்த மாதிரி கொலைக்கி கொலைச்சிட்டே இருக்காங்க?
ஆக்சுவலி வந்து நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். இது ஒரு ட்ரெயின்டு டாக், ட்ரெயின் பண்ணியிருக்கோம். வீட்டை கார்ட் பண்ணணும், யாரையும் உள்ள விடக்கூடாது அப்படின்றது நாங்கள் ட்ரெயின் பண்ணியிருக்கோம்.
ஓ,
ஸோ அது யாரையும் விடாது.
அதனாலதான் இப்ப யாரையுமே வெளில விட மாட்டாங்க.
யா,
சரி, ஓகே. எத்தனை வருஷம் ஆச்சு இதை வாங்கி? இப்போ இதோட வயசு என்ன?
இது நாங்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஏப்ரல் டூ இதோட பர்த்டே. எங்கள் வீட்டுக்கு வந்து மே லெவன் வந்துச்சு, ஞாபகம் இருக்குது. ஃபோர் இயர்ஸ் ஆகுது.
ஃபோர் இயர்ஸ் ஆகுது. சரி, ஓகே. பேர் சொல்லிடுங்களேன். Beagle ஓகே, கார்டட் டாக்லாம் சொல்லிட்டீங்க, அதோட பேர் என்ன?
ஆக்சுவலி பேர் நாங்கள் வைக்கல, எங்கள் அத்தை வீட்டிலேருந்து வந்ததுனால பைரவ்னு கொஞ்சம் ஓல்டாக வச்சுட்டாங்க.
பைரவ்.
பைரவ்.
சரி, சப்போஸ் நீங்க பேர் வச்சிருந்தா அப்ப என்ன பேர் வச்சிருப்பீங்க?
நான் சீசர்னு வச்சுருப்பேன்.
சீசர் தான் அந்த பேர் தான்.
நீங்களும் அதே பேர் தான் வச்சிருப்பீங்க. சரி, ஆனா செல்ல பேர்லாம் இருக்கும்ல.
செல்லோன்னா வந்து செல்லோனே கூப்பிடுவோம். பைரவ், புஜ்ஜி, செல்லக்கண்ணா, சின்ன கண்ணா அப்படிலாம் கூப்பிடுவோம்.
குண்டு பைரவ்.
சரி, எப்பவுமே வந்து செல்ல பிராணிகள் அப்படின்னா நம்ம கொஞ்சத்துக்கு தான் வந்து எல்லாருமே வாங்குவாங்க. ஆனா நீங்க வந்து ட்ரெயின் பண்ணிருக்கீங்க, அதுவும் பீகலை ட்ரெயின் பண்ணிருக்கீங்க. ஏன் இந்த மாதிரி ட்ரெயின் பண்ணிருக்கீங்க?
ஏதோ விளையாட்டுத்தனமா பண்ண போய் எங்களுக்கே இதை பாப்பா முடிஞ்சிருச்சு. அதான் உண்மை. ஏதோ சரி இது என்னடா போற வரவங்க கிட்டலாம் விளையாடிக்கிட்டு இருக்கேன் வீட்டை
ஆக்சுவலி ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருந்தா, விளையாட்டாக தான் இருந்தா. ட்ரைனிங்க்கு அப்புறம் தான் இந்த மாதிரி மாறிட்டான் அவன். அப்போ எங்களுக்கே அடங்க மாட்டேங்கிறான்.
இந்த மாதிரி அப்படியே
ஆக்சுவலி விளையாடுறான் இந்த மாதிரி போற வரவங்க கிட்டலாம் விளையாடு தண்டமா இருக்கானேன்னு சொல்லி தான் நாங்கள் ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சோம். ஆனால் அது இப்போ இவ்வளோ ஃபெரோஷியஸாக மாறும். வீட்டில் இருக்கவங்கள ஒன்றும் பண்ணாது. பட் இந்த மாதிரி யாராச்சும் வந்துட்டாங்கன்னா கோவத்தில் எங்களையே கடிக்க வரும், கடிக்க வரும்.
உங்களே கடிக்க வரும். Okay okay. ட்ரைனிங்ல அப்போ என்னெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க மேம்? ஏன்னா வந்து எப்பவுமே Beagle நான் பார்த்த வரைக்கும் எல்லாரு கூடயும் அப்படியே ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கும்.
ட்ரைனிங் ஈவன் ட்ரெ
நீங்க வந்து சொன்னீங்க ட்ரைனிங் அப்புறம் தான் ஆகுது,
ஈவன் ட்ரைனிங்கில் கற்றுக்கிட்ட ஒரே விஷயம் வாட்ச் பண்ணுறது தான், வீடை கார்ட் பண்ணுறது தான். அதை தாண்டி சிட்டு ஸ்டாண்டு ரோல்லாம் பண்ணுவான். ஆனால் இப்போ பண்ண மாட்டான், கோவத்தில் இருக்கான், பண்ண மாட்டான்.
இப்போ பண்ண மாட்டாங்க. சரி, ஓகே ஓகே. ஆனா எப்படி தோணுச்சு மேம், ஓகே நம்ம ஒரு பீகலை வந்து ட்ரைனிங்க்கு அனுப்பணும் அப்படின்னு? ஏன்னா எப்பவுமே வந்து ஜெர்மன் ஷெப்பர்டு, ராஜபாளையம் அந்த மாதிரி தான் வந்து ட்ரைனிங்லாம் அனுப்புவாங்க. Beagle திடீர்னு ட்ரைனிங்க்குலாம் அனுப்பணும்னு எப்படி?
இல்லை, இப்போ நம்ம வீட்டில் வளர்க்குறோம் அப்படின்னா அதை கார்ட் பண்ணுறதுக்கு டாகோட நேச்சரே கார்டிங் தானே. இது என்னடா இப்படி பண்ணலையேன்னு சொல்லி நாங்கள் பண்ண ஆரம்பித்தோம். அது ஆனால் இது ரொம்ப ட்ரெயின் ஆயிடுச்சு.
சரி, அப்ப ட்ரைனிங்க்கு முன்னாடி நிறைய சுட்டித்தனங்கள்லாம் பண்ணியிருக்கோம்ல,
நிறைய பண்ணோம். போ கேட்டு மேலே நின்றுட்டு போகிற வரவங்க கிட்டலாம் வாங்கலேன் வாங்கலேன் வாங்கலேன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நானும் வரேன் நானும் வரேன் உங்கள் கூட யார் கூப்பிட்டாலும் போயிடுவோம்.
யார் கூப்பிட்டாலும் வந்துரும்.
போய் அதனால தான் பயந்துட்டு நாங்கள் இந்த மாதிரி ட்ரெயின் பண்ணோமே. இப்போ இது
சரி, நாலு வருஷம் பைரவ வளர்க்குறீங்கல்ல, அப்ப மறக்க முடியாத தருணங்கள்லாம் இருந்திருக்கும்ல, அதை பத்தி சொல்லுங்க.
மறக்க முடியாத தருணங்கள் நிறைய இருக்குது, நிறைய நிறைய இருக்குது. லைக் இப்போ எப்படி சொல்கிறது, நான் இங்கே இருக்க பக்கத்தில் இருக்க கடைக்கு போயிட்டு வருவேன், கொஞ்சுவான். ஒரு ஹியூமன் பீயிங்ஸ் அப்படி இருக்க மாட்டாங்களா, வாங்கன்னு கூப்பிட்டுட்டு போயிடுவாங்க. பட் பைரவ் அப்படி கிடையாது. என்னமோ இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸே நான் உன்னை மிஸ் பண்ணிட்டேன் அப்படி சொல்லி கொஞ்சுவான். ஸோ அதனால் இவனால் எம்டினஸ் இருக்காது, லோன்லினஸ் இருக்காது. நான் அப்பா மட்டும்தான், நான் பாட்டு உட்காந்து வேலை பார்த்துட்டு இருப்பேன்.
இவன் கூடவே உட்காந்துருப்பான். நான் தூங்குவோம் ரெண்டு பேரும் காலைல பத்து பதினோரு மணி வரலும் தூங்குவோம். கூட கம்பேனியன் இவன் தான். ஸோ அந்த மாதிரி நிறைய இருக்குது இவன் கூட. எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு தம்பி குழந்தை, எங்கள் வீட்டோட குழந்தை.
சரி, அப்ப நான் சின்ன வயசுல ஆ சரி, அப்ப சின்ன வயசுல ஒரு ஒரு வயசு இருக்கிறதுக்கு முன்னாடி, அது முன்னாடிலாம் ரொம்ப சின்ன குழந்தையா இருந்திருக்கும். நம்ம சொல்ற பேச்சே கேட்டிருக்காது.
கேட்காது.
அப்படியெல்லாம் இருக்கும்போது என்ன மறக்க முடியாத தருணங்கள்?
அப்போல்லாம் என்ன பண்ணோம்னா, இப்போ லைட்டாக ஒரு இட்லி பாத்திரம் ஓப்பன் ஆயிருக்குன்னா பத்து இட்லி இருந்தாலும் சாப்பிட்டுட்டு ஓடி வந்துடும்.
பத்து இட்லி இருந்தாலும்
அப்படியே அப்படியே படுத்துருவோம். என்னடா ஆச்சுன்னு பார்த்தா வயிறு வீங்கியிருக்கும், பயந்துருவோம். அந்த மாதிரிலாம் நிறையா இந்த பெயிண்ட்டு யூஸ் பெயிண்ட்டுக்கு யூஸ் பண்ணுற ஒரு திங்ஸை முழுங்கிட்டு வந்துருச்சு, பயந்துட்டோம், போய் ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போயிட்டு நிறைய இந்த மாதிரி தான் சேட்டை பண்ணுவோம்.
அந்த மாதிரி முழுங்கிருக்கா நிறைய?
முழுங்கிட்டான், முழுங்கி முழுங்கி ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு ஓடணும்.
என்ன பண்ணுவீங்க அப்போ?
ஐயோ டாக்டர் இந்த மாதிரி ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது தெரியல, ஆப்ரேஷன் பண்ணுமா அப்படிலாம் கேட்டு ஓடணும். அவங்க இல்லைங்க நாங்கள் கொஞ்சம் மர மாத்திரை தரோம் அப்படி சொல்லி சரி பண்ணோம்.
சரி மேடம். சரி, உங்க கண்ணு முன்னாடி ஏதாவது அவங்க முழுங்குனாங்கன்னா உங்களுக்கு தெரியும் இவங்க ஓகே முழுங்கிருக்காங்க அப்படின்னு. எப்பயாவது நீங்களும் உங்க அப்பாவும் வெளியே போனதுக்கு அப்புறம் ஏதாவது சாப்பிட்டுருச்சுன்னா?
இவனை விட்டுட்டு எங்கள் அப்பா போனதே இல்லை, இந்த வீட்டை பூட்டினதே இல்லை. நாங்கள் என் மேரேஜ்க்காக தான் இவனை கொண்டு போய் ஒருத்தவங்க வீட்டில் விட்டோம் ஃபஸ்ட் டைம். இவனை விட்டுட்டு போகவே மாட்டோம். அப்போ வேறு லாக்டவுனில் வந்தானா, ஸோ எங்கள் ஃபோக்கஸ்லாம் இவன் மேலேயே தான் இருக்கும். நானாச்சும் ஒர்க்கிங், இவங்கெல்லாம் ஸ்கூல் காலேஜ், ஸோ இவங்களோட ஃபோக்கஸ் எல்லாமே அவன் மேலே தான் இருக்கும்.
சரி,
ஸோ நான் அப்படி தான் பார்த்துப்போம். இது வரலும் ஒரு ஒரு வெளியே இருந்து ஒரு ஃபுட்டு வாங்கி அவனுக்கு போட்டது கிடையாது. ஹோம் ஃபுட்டு அந்த மாதிரி ரொம்ப பார்த்து பார்த்து தான் வச்சுப்போம்.
சின்ன வயசுலேருந்தே ஹோம் ஃபுட் தான் தரீங்க.
ஹோம் ஃபுட்டு தான். ஆமாம், கொடு
சரி, சாப்பிடுவானா? ஆனா ஏன்னா வெளியில இருந்து ஃபுட் வாங்கினா அப்படியே ரொம்ப டேஸ்டா இருக்கு அப்படின்னு எல்லாரும் செல்ல பிராணிகள்லாம் சாப்பிடுவாங்க.
வாய்ப்பே இல்லை. நான் அப்படி பழக்கமே பண்ணலை அவனை. நீ ஹோம் ஃபுட் தான் சாப்பிடணும் அப்படின்னு தான் பழக்கம் பண்ணியிருக்கேன்.
என்னென்ன ஃபுட் கொடுப்பீங்க மேம் அப்படின்னா?
ஹோம் ஃபுட்னா லைக் ஃபஸ்ட்டு குழந்தையில கீரை சாதம், காய்கறி சாதம்லாம் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வெறும் சிக்கன் சாதம், தயிர் சாதம், பால் சாதம், அப்புறம் வந்து மட்டன் பிடிக்காதவனுக்கு ஃபிஷ் போட்டு சாப்பாடு சாப்பிடுவான்.
சரி, ஓகே. நீங்க சொல்லுங்க. அவங்க வந்து நீங்க உங்களை தான் சொல்றாங்க ஸ்கூல் காலேஜ்லாம் போயிட்டு உங்க நீங்க தான் வந்து ஃபுல் ஃபோக்கஸ் இருக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க.
எங்களுக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டரே இவன் தான். எப்போனா இவன் வந்து நோண்ட வேண்டியது அவள் தான். இவன் கூட தான் டைமே போகும். இவன்
ஆனா எப்படிங்க குலைச்சிக்கிட்டே இருக்காங்க, யாரையுமே உள்ள விட மாட்றாங்க.
அது வெளியாள்கிட்ட நம்ம கிட்ட தான் அது விளாட்றது. ஆனால் சோம்பேறி தான், சும்மா நம்மளா போய் நோண்டி விளாட்றது தான். அது பத்துன்னு தான் இருக்கும், ஆனால் நம்மளே போய் நோண்டி விளாட்றது.
சரி, நீங்க நிறைய விளையாட்டுலாம் விளையாடி இருப்பீங்களா? அப்ப எப்பயாவது வந்து ரொம்ப கோவமா என்ன என்கிட்டயே விளையாடுறியா நீ, என்னையே வந்து இது பண்றியா அப்படின்னு கோச்சிட்டுலாம் இருந்திருக்கா?
நிறைய கோச்சுக்கும், நிறையவே கோச்சுக்கும். அது எப்படி கோச்சுக்கோன்னா, இப்போ எப்படி சொல்கிறது, இப்போ நாங்கள் இவ நான் எல்லாம் சிஸ்டர், இன்னொரு சிஸ்டர் இருக்காங்க. நாங்களாம் இப்போ போயிட்டு லைட்டாக கதவை சாத்திட்டு சிரித்து சிரித்து பேசினா பிடிக்காது. நானும் வருவேன், என்ன பேசுகிறீங்க எனக்கு தெரியாம அப்படின்னு சொல்லி கோவப்படும், கோச்சிக்கும். அந்த மாதிரிலாம் கோச்சிக்கும். எல்லாரும் அதுக்குள்ள இருக்கணும். எஸ்பெஷலி இப்போ இவங்களே வந்து எங்கள் வீட்டு பீரோவை திறந்தா ஒத்துக்காது. இவங்களே எங்கள் வீட்டு கிச்சனுக்கு போனால் ஒத்துக்காது. ஏன் போறீங்க, என்ன எடுக்கிறீங்க அப்படின்னு கூட போவோம்.
எல்லாமே தெரிஞ்சுக்கணும் பைரவுக்கு.
தெ தெரிஞ்சுக்கணும். ஒரு காசு எடுத்து பீரோவில் வைக்கிறோம் கூட அதுக்கிட்ட காமிச்சிட்டு தான் வைப்போம். அது என்னன்னு கேட்கும். அது எதுவாக இருந்தாலும் சரி கோச்சிக்கும், கோச்சிக்கும்.
காசு கூட காமிச்சிட்டு தான் வைக்கணுமா?
இல்லாட்டி
வீட்டிலேருந்து ஒரு பொருள் வெளியே போகக்கூடாது. எதுனா போனால் கத்திட்டே இருப்பான். எதுக்கு எடுத்துகிட்டு போறீங்கன்னு கேட்பான்.
எப்படிங்க எல்லாமே அப்ப நோட்டீஸ் பண்ணுவாங்களா பைரவ்? எல்லாத்தையும் பார்ப்பாங்களா? ஏன்னா நீங்க காசு கூட சொல்றீங்க.
எல்லாத்தையுமே இப்போ நான் ஒரு ஒரு வெளியே போயிட்டு வரேன், ஏதோ நியூ திங்ஸ் வாங்கிட்டு வரேன், இப்போ இது நியூ சாரினா கூட அவன் செக் பண்ணுவான், நியூ சாரி கட்டியிருக்காவ அப்படின்றத அவன் செக் பண்ணுவான் வந்து.
அவங்களுக்கு தெரியும் இவங்க புதுசா தான். சரி, இப்போ நீங்க வெளியில எல்லாம் போகும்போது நீங்க சொல்றீங்க இது வரைக்கும் வீடெல்லாம் பூட்டினதே இல்லாம, நான் இப்போ ரீசெண்டா கல்யாணத்துக்குலாம் பண்ணீங்க. அப்ப எப்படி மிஸ் பண்ணாங்களா? ஏன்னா இது வரைக்கும் வீடு பூட்டினதே இல்ல, யாராவது கூட இருந்துகிட்டே இருப்பாங்க.
இல்லை எனக்கு அவ்வளோ இப்போ டூ டேஸ் முன்னாடி தான் மேரேஜ் ஆச்சு. அந்த மேரேஜில் கூட எனக்கு இவன் தான் ஓடிட்டு இருந்தான். இவன் என்ன பண்ணிட்டு இருப்பான், அந்த வீட்டில் பத்திரமா வச்சுப்பாங்களா, இவன் சாப்பிட்ருப்பானா, சாப்பாடு போட்டிருப்பாங்களா, அவ்வளோ உள்ள உள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு எனக்கு. பட் வேற வழியும் இல்லை, விட்டுட்டு எப்படி ஃப்ரெண்ட்லியாக இருந்தால் கூட்டிகிட்டு போயிட்டு இருப்போம், இவன் ஃப்ரெண்ட்லியும் கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுதான் எனக்கு இவன் வந்துட்டான்னு கேட்டவொடனே தான் எனக்கு அங்கே நிம்மதியாகவே ஆச்சு, அப்பா வீட்டுக்கு வந்துட்டான் அப்படின்ட்டு.
சரி, ட்ரைனிங்க்கு அப்புறம் நீங்க சொல்றீங்க இவங்க வந்து இவ்வளோ கார்டடா இருக்காங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடிலாம் எல்லார் கூடயும் பெட்டாலாம் இருந்திருக்காங்கல்ல. அப்போ வந்து ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச பொருளை அப்படியே தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்களா? ஏன்னா எல்லா செல்ல பிராணிகளும் பண்றதுல இந்த செருப்பு தூக்கிட்டு போறது, இல்ல ஏதாவது பால்னா தூக்கிட்டு போறது.
இவன் எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடுவான். என்னென்னலாம் கிடைக்குதோ, க சின்ன ஒரு கடுகு விழுந்தா கூட அதை சாப்பிட்டுறது, என்னெல்லாம் கிடைக்குதோ தூக்கிட்டு ஓடுறது. சாரி மெயினாக அவன் ஒரு துணி பைத்தியம். மேபி இந்த Beagle நேச்சர்ஸே அப்படிதான் போல. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த துணி பைத்தியம்.
இந்த டாய்ஸ் தேவையில்லை, இந்த துணி, இந்த வாட்டர் பாட்டில் அதுவே போடும், அதுவே வச்சு விளையாடிட்டு இருப்பான்.
சரி, பொதுவா விளையாட்டு அப்படின்னா நீங்க என்ன விளையாடுவீங்க உங்க பைரவ் கூட?
பைரவ் கூட நாங்கள் என்ன விளையாடுவோம்னா ரன்னிங் ரேஸ் விளையாடுவோம். ஓடி பிடிச்சி வீட்டை சுற்றி சுற்றி எங்களுக்கு போர் அடிச்சது, சாப்பிட்டது செரிக்கலன்னா வா ஓடுவோம் அப்படின்னு சொல்லி மூணு பேரும் ஓடுவோம். இது பின்னாடியே ஓடி வரும், இப்படியே சுற்றி சுற்றி ஓடிக்கிட்டு இருப்போம். அப்புறம் பால் கேட்ச் போட்டால் எடுத்துகிட்டு வருவான், மூடு இருக்கணும். அப்புறம் வேற என்னன்னா இது வாட்டர் பாட்டில் தூக்கி போட்டால் போய் எடுத்துகிட்டு வருவான், தரமாட்டான். அதை நாங்கள் பிடிச்சி இழுக்கணும், அவன் பிடிச்சி இழுக்கணும். அது ஒரு விளையாட்டு அவனுக்கு. விட்டுட்டா விட்டுட்டு போயிடுவான். ரெண்டு பேரும் பிடிச்சி இழுத்தா விளையாடுவான்.
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல யார் கூடயுமே வந்து பழக மாட்டாங்க இப்பெல்லாம் பைரவன்னு. ஆனா இப்ப விருந்தாளிகள்லாம் நிறைய வந்திருப்பாங்கல்ல. இப்ப நீங்களே சொல்றீங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் கல்யாணம் ஆச்சுன்னு.
இல்லை இது எங்களுக்கு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஆக்சுவலி எங் எங்கள் வீட்டில் யாருக்கெல்லாம் பழகுனாங்களோ அவங்கள மட்டும்தான் சேர்த்துக்கிட்டான். என் ஹஸ்பண்ட் எப்படி சேர்த்துக்கிட்டான்னு எனக்கே தெரியல. ரொம்ப அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது இப்போ வரலும். அவரை மட்டும் சேர்த்துக்கிட்டான். இப்போ யாராவது புதுசாக வராங்கன்னா கொண்டு போய் மேலே கட்டிடுவோம்.
மேல கட்டிடுவீங்க, பழகவே விட மாட்டீங்க.
விட மாட்டான், கடிச்சிருவான் கடிச்சிருவான்.
கடிச்சிருவாங்க கண்டிப்பா. அந்த மாதிரி யாரையாவது கடிச்சிருக்காங்களா?
நிறைய எங்கள் அத்தை பையனை கடிச்சிருக்கான், நிறைய கடிச்சிருக்கான்.
என்னங்க நிறையன்னு சொல்றீங்க?
எங்கள் அத்தை பையனை கடிச்சிருக்கான். ஏன் லைக்
சும்மா லைட்டாக கடிப்பான், லைட்டாக தான்.
சொல்லுங்க, யார் யாரெல்லாம் கடிச்சிருக்காங்க அப்போ?
எங்கள் அண்ணா அப்புறம் ஒரு சிஸ்டர் பக்கத்து தெருவுலேருந்து வந்தாங்க. அவங்க அவங்க தெரியாமல் வந்துட்டாங்க, இவன் பின்னாடியே போயிட்டான். ஆனால் பிடிச்சாச்சு. சும்மா நெயில்ஸ் படம் அவள் தான்.
சரி, இது நீங்க எல்லாமே உங்களை பத்தி ரொம்ப டெரராவே சொல்லிட்டு இருக்கீங்க.
உண்மைதான், அவன் Terror Piece தான்.
சரி, அப்போ பைரவுக்குன்னு ஏதாவது சிறப்பான அந்த கேரக்டர்ஸ்லாம் இருக்கா? டெரரை தாண்டி கொஞ்சம் பாசக்கார பையன் தான் இவன் அப்படின்னு.
பாசக்கார பையனா எங்கள் வீட்டில் எங்கள் அவ்வா மேலே பாசமாக இருப்பான். எங்கள் யார் மேலேயும் பாசம் இல்லை. ஒரு தடவை அவ்வா விழுந்துட்டாங்க, அவ்வளோ துடிச்சான், ஐயோ அவங்க விழுந்துட்டாங்க கீழே அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு போய் பக்கத்துலேயே உட்காந்துருந்தான். இதே வீட்டில் தான் நான் சாப்பாடு போடுறேன், எனக்கெல்லாம் உடம்பு சரியில்லை கண்டுக்க மாட்டான். அது அவன்கிட்ட இப்போ கூட அவ்வா மேலே ஒரு கேர் அவனுக்கு இருக்கு.
உங்க வீட்லயே அவங்கள தான் ரொம்ப பிடிக்கும் பைரவுக்கு.
பிடிக்கும் போல இருக்கு.
சரி, எப்பயாவது வந்து நீங்க பைரவ ரொம்ப அதட்டி இருக்கீங்களா? இல்ல திட்டி இருக்கீங்களா?
அதெல்லாம் நிறைய இந்த மாதிரிலாம் சேட்டை பண்ணும்போது இந்த மாதிரிலாம் சேட்டை பண்ணும்போது அதட்டுறது திட்டுறது அப்படிதான்.
சரி, அப்ப என்ன பண்ணுவாங்க பைரவ்? ஐயோ திட்டுறாங்களேன்னு சொல்லி அவங்களும் எகிருவாங்களா? இல்ல வந்து திட்டுறல நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஓரமா போய் உட்காருவாங்க?
இல்லை இல்லை எகிரிட்டு வருவான்.
எகிறிட்டு வருவாங்க.
ஹவு அவனுக்கு கை இப்படி காமிச்சா பிடிக்காது, கடிக்க வருவான்.
இப்போ பண்ணாலும் நீங்க பண்ணாலும் ஒரு இல்ல ஒரு தடவை எனக்காக சும்மா கூப்பிட்டு
எதுக்கு இப்போ ரிஸ்க் எடுக்கணுமா? பை கார்டிங்ல இருக்கான் அவன்.
இப்போ அவன் கார்டிங்கில் இருக்கான். இப்போ கண்டுப்பான்.
இப்போ நீங்க பிடிச்ச ஃபுட்டு கொடுத்தா கூட அவன் எடுத்துக்க மாட்டான். கார்டிங் தான் அவனுக்கு ஃபர்ஸ்ட்.
நீங்க வந்தா கூட கிட்ட சேர்த்துக்க மாட்டாங்க.
அவனுக்கு அவன் கார்டிங்ல இருக்கும்போது நம்ம யாரையுமே திரும்பி பார்க்க மாட்டான்.
ஓ
ஒன்றும் கேட்காது, கத்தினே தான் இருப்பான்.
சரி, ஓகே. எப்பயாவது வந்து ரொம்ப ஜெல்லஸ் ஆகி கோச்சிட்டு போயிருக்காங்க, நீ என்ன மத்த நாயெல்லாம் கொஞ்சுற அப்படின்னு?
ஆ அது நிறைய உண்டு. ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு டெய்லி சாப்பாடு போடுறது அவன் கோச்சிப்பான். எனக்கும் அதையே கொடு, நானும் அதே பிஸ்கெட் தான் சாப்பிடுவேன். அவன் சாப்பிட்டதான் எடுத்துட்டு போய் அங்கே போட்டிருப்போம். இல்லை எனக்கு அதுதான் வேணும், அதையே கொடு அப்படின்னு நின்று கத்திக்கிட்டு இருப்பான். ஆனால் அவங்க கூடலாம் ஃப்ரெண்ட்ஸாகவும் இருப்பான். ஆனால் அவங்களுக்கு நாங்கள் எதுவும் கொடுக்கக்கூடாது.
சரி, நீங்க சொல்லுங்க, உங்க மேல ஏதாவது ஜெல்லஸ் ஆயிருக்காங்களா?
இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை. நான் இவன் மேலே தான் கொஞ்சம் பாசம் அதிகம் அவளுக்கு. கூடயே இருக்கா. நாங்கள் மேலே தானே இருக்கோம், அப்பப்போ வந்துட்டு போவோம்.
சரி, பாசம் அதிகம்லாம் சொல்றீங்க, எல்லாமே சொல்றீங்க. சரி, இப்போ வந்து விருந்தாளிகள் நாங்க வந்திருக்கோம், எவ்வளவு நேரம் ஆகும்? இல்ல கடைசி வரைக்கும் இப்படிதான் கத்திக்கிட்டே இருப்பாங்களா?
கத்திக்கிட்டே தான் இருப்பான். எங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் போயிட்டு இருந்துச்சு ஒரு ஒன் மந்த் தொடர்ந்தா போல.
கத்திக்கிட்டே தான் இருப்பாங்க.
அவங்க காலையில் வந்து ஈவினிங் போகிற வரலும் ஒன் மந்த்தும் கத்திட்டு தான் இருந்தான். ஒன் மந்த்தும் எங்களுக்கு தூக்கம் இல்லை, விடாம.
காலையில இருந்து நைட் வரைக்கும் கத்திக்கிட்டே தான். எப்படிதாங்க அப்புறம் சமாதானப்படுத்துறது?
வாய்ப்பு அந்த ஒரு மாதம் இப்படி தான்.
இந்த மாதிரி அவனே ரெஸ்ட்
சில டைம் அவனே இப்போ அவனுக்கு வந்து இப்போ தண்ணி தாகமாக இருக்கும், அதனால கொஞ்சம் அமைதியாக இருந்திருப்பான். இல்லைன்னா திரும்ப ஆரம்பிப்பான்.
சரி, பைரவுக்கு ஆனா பிடிச்ச விஷயங்கள் சிலது இருக்கும்ல, இந்த விஷயம்லாம் பைரவுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா என்னென்ன விஷயங்களை சொல்லுவீங்க?
என்ன பிடிக்கும் அப்படின்னா அவனுக்கு வாக்கிங் போக பிடிக்கும். அவனை ஏமாற்றணும்னா இதை சொல்லி தான் ஏமாற்றுவோம். வாக்கிங் அப்படின்னாலே ஓகே, அவன் என்ன சொன்னாலும் கேட்பான் உடனே.
சைலண்ட் ஆயிடுச்சு. இப்போ இப்போ வாக்கிங் சொன்னா கேட்பாங்களா?
சரி
இல்ல இப்போ ஆனா
இப்போ கேட்க மாட்டான். அவன் கார்டிங்கில் இருக்கும்போது அவன் பிடிச்ச பொருள் எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை பிடிச்ச விஷயங்களா இருந்தாலும் சரி, சாப்பிடவும் மாட்டான், அதை கேட்கவும் மாட்டான்.
சரி, வேற என்னெல்லாம் பிடிக்கும் வாக்கிங்கை தாண்டி?
வாக்கிங்கை தாண்டி அவனுக்கு அவனுக்கு வாக்கிங் தாங்க ரொம்ப பிடிக்கும். இந்த கேட்டு
அவனுக்கு சோறு பிடிக்கும், சாப்பாடு நல்லா சிக்கன் கிரேவி அந்த மாதிரி வச்சா நல்லா சாப்பிடுவான் அவன். அதுதான்.
சரி, ஓகே. இப்போ வாக்கிங் பிடிக்கும்ன்றீங்க, ஆனா வீட்லயே வந்து நீங்க சொல்றீங்க புதுசா யாராவது வந்தா சேர்த்துக்க மாட்டாங்க. இப்போ வாக்கிங்னா அப்ப எல்லாரும் தானே இருப்பாங்க ரோட்ல, அப்ப எப்படி வாக்கிங் கூட்டு போவீங்க?
அதுவும் அமக்கலம் பண்ணிட்டு தான் போவான். எங்கள் அப்பா வந்து நல்லா கயிறை பிடிச்சி இப்படி இழுத்து வச்சுட்டு போவார், யார்கிட்டயும் ஓடாத மாதிரி. எல்லாம் யாருன்னா பார்த்தா அவங்கள கடிக்க போகிறது, எகுருவான்.
எகுற ரோட்ல
அந்த மாதிரிலாம் இப்போ வரைக்கும் அதுதான் நடந்துட்டு இருக்கு.
இப்போ வரலும்
அவன் ஃபஸ்ட்டாக மாஸ்க் போட்டு தான் கூட்டிகிட்டு போவோம். மாஸ்க் இல்லாமல் கூட்டிகிட்டு போக மாட்டோம். இப்போ ஏதோ கொஞ்சம் பழகியிருக்கான் மாஸ்க் இல்லாமல்.
மாஸ்க் எதுக்குன்னா கீழ இருந்து எடுத்து சாப்பிட்றான்றது இல்லை, யாருன்னா கடிச்சிட போறாங்கிறதுக்காக போட்டு.
எங்களுக்காக போட்டிருக்கீங்க, நாங்கெல்லாம் சேஃபா இருக்கணும் அப்படின்றதுக்காக.
கேஸ் ஆகிடக்கூடாதுல்ல.
கரெக்ட் தான், கரெக்ட் தான். சரி, இப்போ பிடிக்காத விஷயங்கள் இருக்கும்ல, என்னதான் நம்ம வந்து எவ்வளோ பாசமா இருந்தாலும் இது பைரவுக்கு வந்து பிடிக்காதுப்பா, இது என்ன பண்ணாலும் சரி அது பைரவ் வந்து ஏத்துக்கவே மாட்டான் அப்படின்னா பிடிக்காத விஷயங்கள்னா என்ன?
பிடிக்காத விஷயங்கள் அந்த யாரும் வீட்டுக்கு வராதீங்க, யாரும் எங்கள் வீட்டு வாசல்ல வண்டியை நிறுத்தாதீங்க, ஏன் லாரி கிராஸ் ஆகி போகுது, ஏன் ஆட்டோ கிராஸ் ஆகி போகுது, அதெல்லாம் பண்ணாதீங்க, எங்கள் வீடுங்க.
வண்டி நிறுத்தினாலே
அந்த மாதிரி பிடிக்காத விஷயம்னா அதுதான்.
ரோட்ல வந்தாலும் அதேதான்.
ரோட்டில் வந்தாலும் அதுதான்.
சரி, ஓகே. இந்த உணவு பழக்க வழக்கங்களை பத்தி சொல்லுங்க. இப்ப நீங்க சொல்றீங்க எல்லாமே ஹோம் ஃபுட் தான் அப்படின்னா, டெய்லி நம்மளால சமைச்சு கொடுக்க முடியாதுல்ல. இப்போ உங்களுக்கு ஏதாவது வேலை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
எனக்கு ஏதாவது வேலை வந்தால் இவங்க இருக்காங்கல்ல, இவங்க கிட்ட விட்டுட்டு போவேன், பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி. இப்போ வரலுமே அப்படி தான் பழகியிருக்கோம். பட் நான் மேரேஜ் ஆகி போனதுக்கப்புறம் எப்படின்னு தெரியல, அப்படி தான் பழகியிருக்கோம். ஹோம் ஃபுட் மார்னிங் அவன் எப்பவுமே ஃபாஸ்டிங் இருப்பான், சாப்பிட மாட்டான். ஆஃப்டர்நூன் ஒன் ஓ கிளாக் மேலே தான் சாப்பிடுவான். ஒன் ஓ கிளாக் மேலே தான் சாப்பிடுவான். அண்டு நைட்டில் எப்போவுமே வீட் பிரெட். இன் பிட்வீனில் வந்து ஏதாச்சும் ஐஸ்கிரீம், அது ரேர்லாக ரேராக ஐஸ்கிரீம் எங்கள் அவ்வா கிட்டே போய் கொஞ்சம் அவங்க அது பிடிக்காது இருந்தாலும் அவங்க சாப்பிட்றாங்களே அவங்கள பிடிக்குமேனு அவங்க கொடுத்தா ஏதாவது ஒரு பிஸ்கெட் ஏதாவது சாப்பிட்டு வருவான்.
சரி, பைரவுக்கும் அந்த அவ- அவங்க அவ்வாவை வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றீங்கல்ல, அப்போ வந்து யார்கிட்ட ரொம்ப பயப்படுவான்? ஓகே, யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, ஆனா இவங்க சொன்னா ஓரளவுக்கு கேட்பான் அப்படின்னா யாரை சொல்வீங்க?
அவங்க ட்ரெயினர், அவங்க ட்ரெயினருக்கு தான் பயப்படுவாங்க, யாருக்குமே. அவரு கூட இப்போ அடங்குறது இல்லை ரீசெண்ட் டேஸில்.
உங்க வீட்ல ஏன் அப்படி?
அவர் வந்து இப்போ நிறைய ட்ரைனிங் பண்ணுறது இல்லை, மாத்திரை போடுறது இல்லை. ஃபர்ஸ்ட்லாம் அவர்கிட்ட தான் மாத்திரை போட கொடுத்து, இப்போ அவர்கிட்டயும் அடங்குறது இல்லை.
இப்ப ஆனா யார்கிட்டயுமே அடங்குறது இல்ல.
யாருக்கு யாருக்குமே அடங்குறது இல்லை.
சரி, ஓகே. நீங்க சொல்லுங்க, உங்க கூட பைரவ் கூடயும் மறக்க முடியாத தருணங்கள் என்னென்ன?
எனக்கு விளையாடுறது தான். டெய்லி வந்து விளாட்றது, ஸ்கூல் முடிச்சுட்டு வந்தால் விளாட்றது, அதெல்லாம் ஜாலியாக போகும். அதுதான்.
சரி, ஓகே. எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போயிருக்கீங்களா? சும்மா பீச், பார்க் அந்த மாதிரி?
ஆ ட்ரை ட்ரை பண்ணோம். பீச்சுக்கெலாம் கூப்பிட்டு போய் உங்க எல்லாருக்கிட்டையும் சண்டைக்கு போகிறது, அட பீச்சில் அடங்குறது இல்லை, அது இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது.
பீச்ல?
எங்களுக்கு செம்ம டயர்ட் ஆயிடுச்சு, இழுக்கணும்ல அவ்வளோ ஸ்பீடில். நம்ம ஒரு டூ டைம்ஸ் கூப்பிட்டு போனோம்.
பீச் அதுவும் எவ்வளவு தூரம்?
அதுக்கப்புறம் வாய்ப்பு இல்லை ராஜான்னு உட்கார வச்சுட்டோம் வீட்லேயே.
அதுக்கப்புறம் வெளியே கூட்டிட்டு போல.
வாக்கிங் தான் டெய்லி போவான், அதுவே அவனுக்கு ஒரு பெரிய ஜாலி.
சரி, அப்போ பிடித்த இடங்கள்லாம் உங்களுக்கு இல்லையா? அப்ப பைரவ் பீச் பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன ஜாலியா இருந்துச்சா?
இல்லை அவனுக்கு அப்படியெல்லாம் இல்லை, அவனுக்கு அந்த ஆளுங்களெல்லாம் பார்த்து கோவம் தான் வந்துச்சு, ஏன் இவ்வளோ பேர் அங்கே இருக்காங்கன்னு கோவம் தான் வந்துச்சு.
அப்ப வந்து ஆட்களே இருக்கக்கூடாது பைரவ சுத்தி, தனியா விட்டுறணும்.
எங்க அவனுக்கு தெரிஞ்ச ஆளுங்க இருக்கணும், அவன் வீடு இருக்கணும், அந்த மாதிரி.
சரி, இப்போ வாக்கிங் கூட்டிட்டு போகும்போதே சொல்றீங்க ரொம்ப கோவம்லாம் வரும் அப்படின்னு. எப்பயாவது இழுத்துட்டு அப்படியே ஓடிட்டாங்களா?
ஓடி இருக்கான்.
எப்போ ஓடி இருக்காங்க
இப்போ ரீசெண்டாக கூட ஒரு ஒன் மந்த் முன்னாடி ஓடிட்டான். ஓடி போய் பிடிச்சிட்டான். இவதான்
சொல்லுங்க? நீங்க தான் இருந்தீங்கன்னு சொல்றாங்க.
அது கேட் ஓப்பன் ஆகிருந்துச்சு போல், அவன் பாட்டு ஓடி போயிட்டான். ஏதோ சத்தம் அப்படி கேட்குது, போனால் பின்னாடியே துரத்திட்டு போடான். அப்புறம் பிடிச்சி அண்ணா இருந்தாங்க, அண்ணா போனாங்க, அப்புறம் பின்னாடியே நான் போய் பிடிச்சிட்டு வந்தேன்.
எப்படி பிடிச்சிங்க அப்புறம்? சரி, இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் தான் நடக்குதா இல்ல ரெகுலரா நடக்கிறதா?
ரெகுலராக குட்டியாக இருக்கும் போதெல்லாம் நிறையா நடந்துச்சு. இப்போ அதனாலேயே நாங்கள் கேட் பூட்டுற அந்த ஒரு பழக்கம் வந்துருச்சு. யார் வந்தாலும் கரெக்டாக கேட்டை சாத்திட்டு வந்துடும்.
ட்ரைனிங் பண்ணும்போது வந்து பழகாது, ட்ரெயினர் கிட்டயே பழகாது அப்படின்லாம் சொல்றீங்க. ஆனா இப்போ ஹாஸ்பிட்டல்லாம் கண்டிப்பா கூட்டிட்டு போய் ஆகணும்.
இல்லை ட்ரெயினர் கிட்ட பழகுவான். பட் ட்ரெயினர்கிட்டயும் இப்போ பார்த்தீங்கன்னா பயம் போயிடுச்சு. அடித்தாலாம் செய்ய மாட்டேன் அப்படின்ற ஒரு நக்கல் வந்துருச்சு. பயம் இருக்குது, பார்த்தா ஒரு ஐயோ ஒரு அடிப்பாருன்ற பயம் இருக்குது. பட் அந்த முந்தின அளவுக்கு பயம் கிடையாது, போயிடுச்சு. அடித்தா கடிச்சிருவேன். அவர் ரெண்டு வாட்டி கடிச்சிருச்சு.
ட்ரெயினரே கடிச்சிருச்சா? என்னங்க சொல்றீங்க?
ரெண்டு வாட்டி கடிச்சு ரத்தம் ஒரே அவ்வளோ ரத்தம் கையில் அவருக்கு.
எப்பவுமே ட்ரெயினருக்கு பயப்படுவோமே எல்லா நாயும்.
அது ஏதோ டேப்லெட் போடும் போது தான் டேப்லெட் போடும் போது தான் அவன் பிடிச்சி கடிச்சிட்டு இருக்கான்.
இப்போ அந்த மாதிரி அவரே மதிக்க மாட்டான்.
என்னங்க எல்லாமே சொல்றத ரொம்ப பயமுத்துற மாதிரியே சொல்றீங்க நீங்க.
இப்போ நீங்களே பார்க்குறீங்களா ஆள் எப்படி இருக்கான்?
ஆமா கண்டிப்பா. இப்பதான் வந்து ஏதோ சைலண்ட் ஆகி டயர்ட் ஆகி உட்காந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ ஏன் டய டயர்டாயிருக்கான்? இப்போ கொஞ்சம் தண்ணி கொடுத்தீங்கன்னா திரும்ப ஆரம்பிச்சிருவான்.
இப்போ என்னங்க உட்காரலான்றீங்களா இல்ல கிளம்புங்கன்றீங்களா எங்களை நீங்க?
இப்போ நீங்கள் கிளம்பிட்டீங்கன்னா கூட வீடு ஃபுல்லாக போய் செக் பண்ணுவான்.
ஓ,
டெரஸ் வரலும் போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் போயிட்டீங்கன்னா பிறகு தான் உட்காருவான். அவன் தண்ணி கூட குடிக்க போவான். அதுக்கு முன்னாடி தண்ணி கூட குடிக்க மாட்டான் குடிக்க மாட்டான்.
அதுக்கு முன்னாடி தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க.
எல்லாத்தையும் வீடெல்லாம் செக் பண்ணி கம்ப்ளீட்டாக நீங்கள் போயிட்டீங்கன்னு தெரிஞ்சாதான் அவன் ரிலாக்ஸ் ஆவானே.
அவங்க நம்பணும் கண்ணால பார்த்து, ஓகே கிளம்பிட்டாங்க வீட்ல யாரும் இல்ல.
கிளம்பிட்டாங்க, வீட்டில் யாரும் இல்லை அப்படின்னு.
சரி ஓகே ஓகே. எப்பயாவது ஆனா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வரணும்ல கண்டிப்பா, வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க.
இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃபோர் இயர்ஸ் ஆச்சு. எனக்கு இருக்கிறது ஒரே ஃப்ரெண்டு. இவ இவன் வந்ததுலேருந்து அவ வர்றதில்ல. இவங்க ஃப்ரெண்ட்ஸும் வந்தாலும் வீட்டு முனையிலே நின்று பேசிட்டு போயிடுவாங்க. எங்கள் வீட்டுக்கு யாருமே வர மாட்டாங்க, வேலையே இல்லை எங்களுக்கு.
யாரையும் வரதே இல்லை,
என்னங்க இப்படி சொல்றீங்க?
யாரையும் கூப்பிட்றது இல்லை. முதல்ல இவனை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, அவங்களே வரமாட்டான்றாங்க சொல்லிடுவாங்க. அவள் தான்.
ஆனா எப்பவுமே சரி Beagle தானே ஃப்ரெண்ட்லியா தானே இருக்கும்னு எல்லாருமே நினைப்பாங்க. சரி நாங்க வந்துடுறோம், அது என்ன ஒரு பத்து நிமிஷம் குலைச்சிட்டு அதுக்கப்புறம் பழகிடும்.
அப்படிலாம் நினச்சி நிறைய பேர் வந்திருக்காங்க, வந்து மொக்க வாங்கிட்டு திரும்ப போயிருக்காங்க.
என்ன அதை பத்தி கொஞ்சம் விவரிங்களேன்.
இல்லை, அப்படி தைரியமாக வரேன்ட்டு வருவாங்க. அப்படிதான் எங்கள் தங்கச்சியோட ஃப்ரெண்டு வரேன்ட்டு வந்து கொஞ்சம் கடிக்க கையை கடிக்க போவோம், அவங்க பயந்து கிளம்பிட்டாங்க. அப்படியே
என்னங்க எல்லாமே கடிக்கிறதுலயே தான் இருக்காங்க பைரவ.
அந்த பல்லை மட்டும் பிடுங்கிட்டோன்னா போதும்.
சரி எப்பவுமே ட்ரைனிங்க்கு முன்னாடி ஆனா கடிச்சது இல்ல.
ஆஹா இல்லை, ட்ரைனிங்க்கு முன்னாடி க கடிப்பான். இந்த அப்போ அவன் குழந்தை இந்த கையை சும்மா கவ்வுறது அந்த மாதிரி தான் இருந்தான். இந்த ட்ரைனிங்க்கு அப்புறம் தான் ஃபெரோஷியஸ் ஆகிட்டான் அவன் கொஞ்சம்.
சரி பைரவுக்கு ஏதாவது வந்து உடம்பு சரியில்லாம போயிருக்கா? ஏன்னா இப்ப நம்மளுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு நம்ம சொல்லுவோம் எனக்கு உடம்பு சரியாத மாதிரி இருக்கு அப்படின்னு. ஆனா பைரவுக்கு எப்படி?
பைரவ் பைரவ் வந்து ஆக்சுவலி எங்கள் அத்தை வீட்டில் தான் ஃபஸ்ட்டு வாங்கினாங்க. ஒரு ten days to fifteen days அங்கே இருந்தான். அவன் அதுதான் வீடுன்னு நம்பிட்டான். அப்புறம் அவங்களால முடியல சொல்லி இங்கே கொண்டு வந்து விட்டாங்க. இங்கே வந்து அவனுக்கு என்ன ஆச்சுன்னா ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சு. ஏதோ ஒரு வீட்டில் நம்மளை விட்டுட்டாங்கன்னு ஸ்ட்ரெஸ் ஆகி அவனுக்கு என்னாச்சுன்னா loose motion, vomit. Loose motion like ஒரு பிளட் வர அளவுக்கு லூஸ் மோஷன்.
க்ரீன் கலர்ல ஒரு மாதிரி
அப் ரொம்ப பயந்துட்டோம். பேரோன்னு சொன்னாங்க, என்னென்னமோ சொன்னாங்க. ஒரு ஒன் இயர் அவனுக்கு ஹாஸ்பிட்டலுக்கும் கைக்குமாவே சுற்றிட்டு இருந்தோம். அவ்வளோதான், இது இறந்துரும்லாம் சில ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டாங்க. அவன் நைட்டு தூங்கிட்டே இருப்போம். ஒரு மணி ரெண்டு மணிக்கு லூஸ் மோஷன் ஆகும். எழுந்து அந்த டைமுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போவோம். ரொம்ப அது கூட கஷ்டப்பட்டு இப்போ கூட அதோட ஹெல்த், அதனால தான் வெளியே ஃபுட்டெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு இந்த அதுக்கு அல்சர் இருந்துச்சு அப்போது. இருந்தாலும் இப்போ கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் வச்சு போனாங்க. அப்பப்போ யோகட் வாங்கி தர்றது, அது என்னென்ன ஐட்டம் சாப்பிடுமோ அது வயிற்றுக்குனாலும் அதெல்லாம் வாங்கி வாங்கி கொடுக்குறது, பார்த்துக்கிறது. இப்போ கூட அது ஒரு எப்படி சொல்கிறது, லைக் ரொம்ப டல்லாக இருந்துச்சுன்னா உடனே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிடுவேன். ஒரு நார்மல் செக்கப் கூப்பிட்டு போயிடுவேன்.
அப்போ ஹாஸ்பிட்டல்ல எப்படி பழகும்? டாக்டர் கிட்ட எப்படி அடங்கும்?
டாக்டர் கிட்ட மட்டும் எப்படின்னு தெரியல, அப்படியே சம்ம. ஏன்னா அவங்க ஒரு ஹைட்டான ஒரு டேபிளில் நிற்க வச்சிருவாங்க, பயம்.
அவனுக்கு ஹைட்டுனா கொஞ்சம் பயம்.
அதனால அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கோம். சரி ஓகே அப்படின்னு சொல்லி கீழே விட்டா அவரையும் அதை விட்ட காட்டும்.
ஆனா ட்ரெயினரே கடிக்குதுங்க.
அவங்க டாக்டர் கூட என்ன சொல்லுவாருன்னா, நீங்கள் கூட்டிகிட்டு வந்து டேபிளில் நிற்க வைங்க, அப்புறம் நான் வரேன் அப்படின்னு.
சரி நீங்க சொல்லுங்க, நீங்க வந்து இப்போ எல்லாருமே கடிக்குது அப்படின்னு தான் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சின்ன குழந்தையா இருக்கும்போது உங்களையும் கடிக்க ட்ரை பண்ணியிருக்கா?
ஆமாம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவன் வரும்போதே நானே சோஃபா மேலே தான் ஏறி நான் அப்படி துரத்திட்டு வந்தான் என்னையே ஸ்டார்டிங்கில் அவன். அப்புறம் தான் கொஞ்ச நாளைக்கு கூட அவன் கிட்ட போகாமல் அப்படி தள்ளி தான் இருந்தேன். அப்புறம் போக போக தான் ட்ரைனர் வர நானும் அவ கூட பழகி ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம்.
சரி, இப்போ நீங்க சொல்றீங்களா ஹோம் ஃபுட் தான் தருவேன். சப்போஸ் வெளியில ஃபுட்டு தரணும் அப்படின்னா என்ன ஃபுட் தரலாம்?
வெளியே food to be frank four இயர்ஸில் நாங்கள் கொடுத்ததே கிடையாது. நாங்கள் எங்கள் சமைச்சு வைப்பேன், இல்லை மேலே சித்தப்பா வீடு இருக்குது சமைச்சு கொடுப்பாங்க. இது ரெண்டு ஆப்ஷனுமே இல்லைன்னா வெளியிலேருந்து கூட எங்கள் அண்ணனையோ இல்லை எங்கள் தங்கச்சியோ கொண்டு வர சொல்வேனே, அவங்க வீட்டிலேருந்து கொண்டு வர சொல்வேனே தவிர்த்து இது வரலும் ஹோட்டல்லேருந்து வாங்கி கொடுத்தது இல்லை, கொடுத்ததே இல்லை.
வாங்கி கொடுத்ததே இல்லை. இருந்தாலும் நம்ம சாப்பிட்றப்போ பார்த்துட்டானா என்ன பண்ணுவோம்? இப்போ நம்மலாம் வந்து நான்வெஜ் சாப்பிட்றோம்,
ஒரு ஒரு வாய் டெய்லி எங்கள் அப்பா சாப்பிட்டு முடிச்சு அந்த கடைசி வாய் அவனுக்கு தான் கொடுக்கணும். வெயிட் பண்ணிட்டு இருப்பான், இல்லை ஓன்னு கத்தி கூப்பாடு போடுவான். அவர் எது சாப்பிட்டாலும் சரி அந்த ஒரு வாய் அவன் அவனுக்கு வாங்கி சாப்பிட்றணும் கண்டிப்பாக.
அவங்கள தான் கண்டிப்பா. சரி
அது இப்போ அவர் ஏதாவது ஒரு பிரியாணி சாப்பிட்றாரு அப்படின்னா அது கடைசியாக ஒரே ஒரு கைப்பிடி அவனுக்கு கொடுப்பாரு.
சரி, இப்போ நீங்களாம் வெளியே போயிட்டா வந்து யாரையுமே பார்த்துக்க முடியாது, ஏன்னா எல்லாரையுமே கடிக்கிறான்ல. இப்போ ஆனால் விட்டுட்டு போனேன்னு தானே சொன்னீங்க, அவங்க கிட்ட எப்படி பழகுனாங்க?
அது வந்து புது வீடுனால அங்கே செட் ஆயிட்டான். ஏதோ பயத்துலேயே இருந்தான், எங்கே நம்மளை இங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டாங்க அந்த பயத்துலேயே அவன் அங்கே இருந்துட்டான். இப்போ வந்து கூட கொஞ்ச நாள் பயத்தில் தான் இருந்தான்.
சரி, அப்போ பைரவுக்கு வேற என்னெல்லாம் பயம்? இப்போ வந்து நம்மளை தனியா விட்டுருவாங்க அப்படின்னு ஒரு பயம் இருக்குன்னு சொல்லிட்டீங்க, வேற என்ன விஷயத்துக்கு பயப்படுவாங்க?
இவ்வளோ அமக்கலம் பண்ணுறான்ல, பூச்சின்னு சொன்னால் பயந்துருவான். ஒரு சின்ன வண்டு வந்தால் பயந்துருவான், ஓடிடுவான் போய்.
பூச்சி இந்த ஹைட்டுனா பயம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கட்டினா ஹைட்டாக ஒரு இடத்துல போய் தூக்க நிற்க வச்சிரு. அவெல்லாம் அவன் அப்படியே அமைதியாக நிற்பான், நடுங்கிட்டே நிற்பான் அப்படியே மேலே ஹைட்டோ.
ஹைட்டுன்னா அப்போ பயம்.
ஆமாம்,
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம கூட பேரலாக ஸ்டேர் கேஸ் ஏற மாட்டான். ரொம்ப உயிர் பயம் ஜாஸ்தி. பால்கனியில் தனியாக போய் நிற்க மாட்டான். நாங்கள் யாருமே இல்லைன்னா போய் நிற்பான். எங்க கூட நிற்க மாட்டான். ஏன்னா தள்ளி விட்டா கீழே விழுந்து செத்துருவாரு. இதோ இங்கிருந்து இங்க தள்ளி விட்டா விழுந்து.
அந்த அளவுக்கு யோசிக்குமாங்க?
ஆமா, ரொம்ப யோசிப்பான். ஒரு மனுஷன் மாதிரி தான். இந்த இப்போ இந்த சோஃபால உட்காந்துருப்பான், இங்கிருந்து இங்க தள்ளிட்டா அவர் விழுந்து செத்துருவாரு அப்படின்னு அவனுக்கு ஒரு இமேஜினேஷன். அதனால நம்ம கூட உட்காரவே உட்காராது. பேரலாக ஸ்டேர் கேஸ் ஏறாது. நம்ம ஏறி முடிச்சுட்டா பின்னாடி ஏறும், இல்லை முன்னாடி ஸ்பீடாக ஓடிரும். அந்த அளவுக்கு ட்ரஸ்ட் இல்லை அதுக்கு நம்ம மேலே. பால்கனியில் நாங்கள் போய் நின்னா எங்கள் கூட வந்து நிற்காது. அது தனியாக யாருமே இல்லாத போது போய் எட்டி பார்த்துட்டு ஓடி வருமே தவிர்த்து எங்கள் கூட வந்து நிற்காது பால்கனியில்.
மனுஷன் மாதிரியே யோசிக்கிறாங்க அவங்க.
யோசிக்கும்.
சரி, வேற என்னெல்லாம் கேரக்டர்ஸ் இதெல்லாம் அப்படியே மனுஷங்க மாதிரியே பண்றான்ப்பா பைரவ் அப்படின்னா வேற என்ன சொல்லுவீங்க?
மனுஷங்க மாதிரி பண்ணுறதுனா இந்த வில்லத்தனம், இது ஒரு அமக்கலம் பண்ணி இருக்கும். எங்கள் அப்பா வரும்போது மூஞ்ச பாவமாக வச்சுக்கும். அவர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, நீங்கள் உங்களால் தான் அது இப்படி பண்ணுது. அது அப்படியே பாவமாக நான் ஒன்றுமே பண்ணல, நான் இவ்வளோ நேரம் இப்படி தானே அங்கே உட்காந்துருந்தேன், இவங்க பொய் சொல்கிறாங்கங்க, நான் இந்த மாதிரிலாம் பண்ணவே இல்லைங்கன்னு உட்காந்துருக்கோம். அப் அப்பானா பயம் இல்லை, அவர் முன்னாடி நடிக்கும்.
பப்பானா ஒரு பயம் இருக்கு,
இப்போ எதனா சேட்டை பண்ணிடும், வந்து ஏதாவது இழுத்து போடுறது விளையாடுறதெல்லாம் பண்ணிட்டு அவர் பக்கத்தில் போய் இப்படி சைலண்ட்டாக உட்காந்துக்கும். நாங்கள் திட்டிகிட்டே வரோம், இப்போ எதுக்கு அதை திட்டுற, எதுக்கு திட்டுற, அது அமைதியாக தானே உட்காந்துருக்கு.
அவெல்லாம் செல்லம்
டாடி அது இழுத்து போட்டு வந்துருச்சு டாடி. நீ தான் தள்ளியிருப்ப தெரியாம, அது இழுத்துருக்காது, சும்மா அது மேலே பழி சொல்.
அப்படி கூட இல்லை. நீங்கள் எதுக்கு அங்கே வச்ச, அவன் இழுப்பான்னு தெரியல, அப்படியே தெரிஞ்சு ஏன் அங்கே வச்ச, நம்ம மேலே தான் திட்டுவாங்க.
இந்த மாதிரிதான் நடக்கும்.
ஆ.
சரி, அப்படி ஏதாவது பைரவ் பண்ணி நீங்க திட்டு வாங்கியிருக்கீங்களா உங்க அப்பா கிட்ட?
நிறைய நிறைய இப்போ காலையில கூட திட்டு வாங்கணும் அந்த மாதிரி தான்.
என்ன பண்ணாங்க?
இது வந்து என்ன பண்ணுச்சுன்னா, இது போய் ஏதாவது தண்ணி அங்கே போய் குடிச்சிட்டு வந்திருக்கும். நீ ஏன் அந்த சொம்புல தண்ணி வச்ச, அதனால தானே அது குடிச்சுது, நீ வைக்காம இருந்தால் அது குடிச்சிருக்காது. வீடுனா அங்கங்கே வைக்க தானேங்க முடியும்.
சரி, அந்த மாதிரி ஏமாத்துவாங்களா? உங்களையே ஏமாத்திருக்காங்களா? என்னைக்காவது ஏமாந்துருக்கீங்களா பைரவ் கிட்ட?
நிறைய நிறைய லைக் இப்போ ஒரு மீன் ஃப்ரை பண்ணி அப்படி வச்சுட்டு வந்திருப்போம், ஒரு செகண்டில் போயிட்டு அதை சாப்பிட்டுட்டு வந்துடும்.
ஏதாவது ஒண்ணுல ரெண்டு.
இந்த மாதிரிலாம் ஏமாத்தோம் நிறைய.
சரி, ஓகே. சரி, எப்பவுமே வந்து இந்த சவுண்டுன்னா ரொம்ப பயம்ன்றீங்களா? இப்போ தீபாவளி டைம்லலாம் என்ன பண்ணுவீங்க?
தீபாவளி டைம் வந்தாலும் எங்களுக்கு ஒரு ஹாப்பியான டேஸ். பயிரை ஒரு வாரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக போய் பெட் அடியில் படுத்திருக்கோம். எங்களுக்கும் நிசப்தமாக இருக்கும் வீடு, பிரச்சனையே இல்லை ஒரு ஒரு வாரத்துக்கு.
ஆனா அவங்க பயத்துல வந்து சில செல்லப்பிராணிகள்லாம் எதுவுமே சாப்பிடாது, அப்படியே ஒரே இடத்துலயே உட்காந்துட்டு இருக்கும்.
இவன் வந்து எவ்வளோ நாளும் சரி, இப்போ என்னை விட்டு அந்த டூ டேஸ் போனாலும் சாப்பிட மட்டும் குறையே இல்லை. எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் சாப்பிட்ருவான். அவனுக்கு ஏதோ உடம்புல பிரச்சனை வந்தால் தான் சாப்பிட மாட்டான்,
இன்னும் மனுஷங்க மாதிரியே எல்லாமே பண்றாங்க. எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சாப்பாடு மட்டும்
சாப்பிட்ருவான். சாப்பாடில் மட்டும் குறையே கிடையாது, நீ என்ன பண்ணாலும் சரி. தூங்கும்போது இப்போ டாக்ஸ்லாம் வறண்டாலெல்லாம் படுத்து தூங்கும். இவனும் ஆஃப்டர்நூன் ஈவினிங்கில் தூங்குவான். ஆனால் நைட்டுனா அவனுக்கு உள்ளே தான் படுக்கணும், ஏசி இருக்கணும் இருக்கணும்.
ஏசி இருக்கணும் கண்டிப்பா.
இப்போ ஏசி போட்டு நான் அந்த ரூமை சாத்திட்டேன்னா இப்போ போய் அந்த ரூமை தட்டுவான், திறங்க நான் உள்ளே வந்து படுக்கணும் அப்படின்னு சொல்லி.
எல்லாமே இப்படி மனுஷங்க மாதிரியே பண்றாங்களே, எப்படிங்க?
தெரியலங்க இது எப்படி பீகலாக பிறந்துச்சுன்னு. அவங்க ட்ரெயினரும் அதான் சொல்லுவார், இது ஒரு அரிய அரிய வகை போல இருக்கு இருக்கிறதுலையே.
சரி, ட்ரெயினர் கிட்ட இப்போ சொல்றீங்க இப்பெல்லாம் நல்லா எகுறான் கடிக்கிறான் அப்படின்லாம். ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்படி ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சாங்க?
ட்ரெயினர் இங்கே வந்து ஏன் கொடுக்க ஆரம்பிச்சோன்னா, இவன் வந்து ரொம்ப இந்த கையெல்லாம் கவுறதுலாம் எங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சா. சரி ட்ரெயினர் வச்சு அவரே குளிப்பாட்டிடுறேன்னு சொன்னார், அதுக்காக தான் வச்சோம். அது வச்சு அப்படியே பழகிடுச்சு. இது வேற சொல்கிற பேச்செல்லாம் கேட்குது, நமக்கு அடங்கவே மாட்டேங்குதுன்னு சொல்லி தான் அவர் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டோம்.
சரி சரி, ஆனா அவர் சொல்றதை எப்படி புரிஞ்சுக்கிறாங்க?
வராரு, இப்போ வரலும் வராரு.
ஏன்னா ஃபர்ஸ்ட் செல்ல பிராணிகள் வந்து இப்போ ட்ரெயின்டு டாக்ஸ்னா ஓகே, நம்ம சிட்டுன்னு சொன்னா உட்காரும். ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓகே சிட்டுன்னு சொன்னா உட்காரணுமா அப்படின்னு எப்படி புரிஞ்சுச்சு?
அது வந்து குச்சி தான். ஃபஸ்ட்டு அடி வாங்கினான், ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாள் அடி வாங்கினான்.
இப்ப கஷ்டமா இல்லையா, இல்ல சந்தோஷமா இருந்ததா வாங்குடா நீ அப்படின்னு?
இல்லை இல்லை ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஐயோ என்ன குழந்தை இப்படி அடி வாங்குதே அப்படின்னு. ஆனால் சரி இது அடங்கவும் மாட்டேங்குதே, ஏதாவது யாருக்குன்னா ஒருத்தருக்குன்னா அடங்கணும். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் அடி வாங்கினான். அதுக்கப்புறம் அந்த குச்சை காமிச்சாலே அவனே உட்காந்துருவான், ஓகே நம்மளை அடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி.
சரி, அப்ப ட்ரெயினர் குச்சி காமிச்சா ஓகே உட்காந்துடுறாங்க. நீங்க எப்படி அப்ப சிட்டுன்னு சொன்னா எப்படி உட்கார வைப்பீங்க?
நாங்கள் வந்து குச்சிலாம் காமிச்சோன்னா என் கையை வந்து பிடிச்சிருவான். நாங்கள் அதெல்லாம் பண்ண மாட்டோம்.
எங்களை வந்து கடிக்க வரும்.
இப்போ
இந்த ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு பிஸ்கெட் அந்த மாதிரி என்னாச்சும் வச்சிருந்தா அதுக்காக பிஸ்கெட் வேணுமேன்னு அதுக்காக பண்ணுவேன். இந்த குச்சிலாம் வச்சிருந்தா அவள் தான் நம்மளே கடிக்க வருவான் அவன்.
சரி, ஓகே. அப்ப நீங்க வந்து இந்த சொன்னீங்கல்ல, இந்த சாப்பாடுலாம் வந்து கொடுத்தா உட்காருவான். எந்த சாப்பாடு பைரவுக்கு ரொம்ப பிடிக்கும்? இந்த சாப்பாடு கொடுத்தா போதும் என்ன வேலைனாலும் செஞ்சிருவான்ப்பா அப்படின்னா?
Ice cream Ice cream கொடுத்தா என்ன வேணாலும் செய்வான்.
ice cream.
ஐஸ்கிரீம்க்கு அடுத்து ஸ்வீட் ஸ்வீட்ஸ் நிறைய கொடுக்கக்கூடாது. ஸோ அதை அவ்வளோ கொடுக்க மாட்டோம். ஐஸ்கிரீம் தான். வெயில் காலம் வந்தால் ten days once ice cream ஒன்று.
இவ்வளோ நேரம் நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்குமே ரொம்ப சிறப்பா பதில் சொன்னீங்க. நன்றி அக்கா. நன்றி.
Thank you.